திருச்சிற்றம்பலம். செந்தழல் உருவர் போலும் சினவிடை உடையர் போலும் வெந்த வெண்ணீறு கொண்டு வெந்த வெண்ணீறு கொண்டு மெய்க்கணிந்திடுவர் போலும் மந்தமாம் பொழில் பழனை மல்கிய வள்ளல் போலும் அந்த மில்லடிகள் போலும் ஆலங்காட்டடிகளாரே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திரு ஆலங்காட்டு அடிகளார் செந்தழல் நிறத்தவராய், கோபம் உடைய காளையை உடையவராய், வெண்ணீற்றை திருமேனியில் அணிபவராய், தென்றல் வீசும் சோலைகளை உடைய பழையனூரில் உறையும் வள்ளலாய், தமக்கு ஒரு காலத்தும் இறுதியில்லாத பெருமானாய் உள்ளார். திருச்சிற்றம்பலம்.